ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி அமாவாசை அன்று முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? ஆடி அமாவாசை அன்று பித்ருக்களை வழிபடுகிறோம். நம்முடைய பூஜைகளை முன்னோர்களை ஏற்கிறார்களா? அவர்களின் ஆசி நமக்கு கிடைத்துள்ளதா? நம்முடைய பூஜை, நாம் போடும் படையலை ஏற்க அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருவதை எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கு ஏதாவது அறிகுறிகள் அல்லது வழிகள் உள்ளதா என்பதை பற்றி பார்ப்போம். ஆடி அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக வீட்டிற்கு வந்து நாம் போடும் படையல், பூஜைகள் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருகிறார்கள் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. ஆனால் இதை சில முக்கியமான குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. அது என்னென்ன அறிகுறிகள் என்பதை பற்றி பார்ப்போம். முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதற்கான அறிகுறிகள்: திடீரென வீட்டிற்குள் விபூதி வாசனை அதிகமாக வரும். காக்கைகள் கூட்டமாக வீட்டிற்கு வரும். மனதிற்குள் தேவையில்லாத ஏதோ ஒரு விதமான பதற்றம் ஏற்படும். வீட்டின் மேற்பகுதியை பார்த்து நாய்கள் குரைக்கும். வீட்டிற்குள் நுழையும் போது அல்லது வீட்டில் இருக்கும்போது இதுவரை இல்லாத ஏதோ ஒரு மகிழ்ச்சியை, அமைதியை மனம் உணரும். முன்னோர்களுக்கு விருப்பமான திரவிய வாசனையோ அல்லது உணவுப் பொருட்களின் வாசனையோ வரலாம். வீட்டில் யாரும் நடமாடாத போதும் யாரோ வீட்டிற்குள் வந்து செல்வது போன்ற சத்தம் அல்லது மென்மையான ஓசைகள் கேட்கலாம். வீட்டில் செல்ல பிராணிகள் ஏதாவது வளர்க்கிறீர்கள் என்றால் அவற்றில் நடவடிக்கை வழக்கத்திற்கு மாறாக விசித்திரமாக இருக்கும். முன்னோர்கள் கனவில் வந்து பேசுவது, அருகில் இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும். நன்கு எரிந்து கொண்டிருந்த விளக்குகள் திடீரென காற்று அடிப்பதைப் போல் அசைவது, பிறகு நன்கு ஒளிர்விட்டு எரிவது, எப்போதோ காணாமல் போன பொருள் திடீரென கிடைப்பது, இந்த காலத்தில் இப்படியெல்லாம் கூட நடக்குமா, இது சாத்தியமா என்று கேள்வி எழுப்ப வேண்டும். இவை அனைத்துமே மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் கணிக்கப்பட்டவையாகும். முன்னோர்கள் வீட்டிற்கு வருவதும் நம்முடைய பூஜையை ஏற்றுக்கொள்வதும், அதிலும் ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் வருவதும் குடும்பத்திற்கு நல்லது. முன்னோர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள் என்றாலே வீட்டில் தெய்வ சக்தியும் உள்ளது என்று அர்த்தம். இதனால் வீட்டில் உள்ள தீய சக்திகள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகிய அனைத்தும் விலக துவங்கிவிட்டது என்று அர்த்தமாகும். இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஆடி அமாவாசை நாளில் வீட்டில் உணர்ந்தால் உங்கள் முன்னோர்கள் வீட்டிற்கு வந்து இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்படி முன்னோர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்திருப்பதை உங்களால் உணர முடிந்தால் பதற்றமோ பயமோ குழப்பமோ கொள்ளாமல் உங்களின் குலதெய்வத்தின் பெயரை 3 முறை மனதாரச் சொல்லி உங்களின் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களின் முன்னோர்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் அதே சமயத்தில் உங்கள் குலதெய்வத்திடம் உங்களிடம் வேண்டுதலை மனதாரச் சொல்லி வழிபட்டால் முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் அருள் மற்றும் ஆசியால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.